வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரபத்மன் தன்னுடைய மூன்றாயிரம் புத்திரர்களும் இறந்த பின்பு துடிதுடித்து ஆசனத்தின் மீதிலிருந்து இறங்கி உருண்டு பிறண்டு கீழே வந்து விழுந்து கதறி கதறி அழுது கொண்டிருந்தான். மூவாயிரம் புத்திரர்களும் மாண்டார்களே, யாராவது ஒருவராவது அதை வென்றிருப்பார்கள், எப்படியாவது நாம் ஜெயித்து விடுவோம் என்று ஒரு நம்பிக்கை இருந்தது. மூவாயிரம் புத்திரர்களும் இப்படி பறி கொடுத்து விட்டேனே அப்படின்னு சொல்லி துடித்து போய் அழுகிறான். அப்போ சூரபத்மனுடைய அமைச்சன் தர்மகோபன் அங்கு வருகிறார். என்ன சூரபத்மா, என்னை இப்படி விழுந்து கிடக்கிறாய்? உன்னை இந்த நிலைமையில் நான் பார்த்ததே கிடையாது. ஆசனத்தின் மீதிலிருந்து உருண்டு கீழே விழுந்து பிறண்டு அழுகின்றாயே, என்ன இது? நீ ஒரு வீரனுக்கு அழகா இது? வீரனுக்கு மகன் என்றோ மகள் என்றோ மனைவி என்றோ உற்றார் என்றோ உறவினர்கள் என்றோவா இருக்கும்? ஒரு வீரனுக்கு இதெல்லாம் கிடையாது. அனைத்து செயல்பாடுகளும் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோள் மட்டுமே ஒரு வீரனுக்கு முக்கியமான நிலையா இருக்கும். ஆனா நீ என்னடான்னா சாதாரண மனிதர்கள் போல இப்படி தரையில விழுந்து உணர்வுகளுக்கு கட்ப கட்டுப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாயே, என்ன இது சூரபத்மா, இப்படி நீ வந்து கஷ்டப்படுற, எனக்கு பார்க்க முடியல உன்னை, இப்படி எழுந்துரு அப்படின்னு சொல்றான். அவனால எழுந்துக்க முடியல, தரையில உட்கார்ந்து கொண்டே அவனை பார்க்கறான். பார்த்தாயா மந்திரி என்னுடைய நிலைமைய பார்த்தாயா? நான் எவ்வளவு துக்கத்திலே இருக்கிறேன் தெரியுமா? அக்னிமுகனை இழந்தேன், வஜ்ரவாகுவை இழந்தேன், இப்பொழுது மூவாயிரம் புத்திரர்களையும் இழந்தேன். அன்று என் தம்பி, இப்படி ஒவ்வொரு ஆளாக நம்ம பக்கம் சரிந்து கொண்டே இருக்கிறார்களே, என்னால் அந்த துக்கத்தை தாழ முடியவில்லை. இன்று இந்த மூணாயிரம் பேரை என்கிட்ட வந்து கேட்டு போனாங்க, அப்பா எனக்கு உத்தரவிடுங்கள், நான் போய் பார்த்து கொள்கிறேன். நான் போகும்போதே சொன்னேன், ஏன்பா நீங்க வேணாம்ப்பான்னு சொன்னேன். பல தவங்கள் செய்து நான் பிரம்மாவிடம் வரம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி இவர்கள் சென்றார்கள். பின்பு இவர்கள் மூவாயிரம் பேரும் மாண்டு போனார்களே என்ற துக்கம் என்னால் தாழ முடியவில்லையே அப்படின்னு சொல்லி தர்மகோபனிடம் கதறுகிறான் சூரபத்மன். அப்போ சூரபத்மனுடைய இந்த வாட்டத்தை கண்டு தர்மகோபன் வந்து தெரிவிக்கிறார், கவலைப்படாதீங்க, இன்னும் உங்கள் மகன் பானுகோபன் இருக்கிறான், உங்கள் தம்பி சிங்கமுகன் இருக்கிறார், நான் இருக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படணும்? வெற்றி நம்மளது. இப்பயும் நான் சொல்கிறேன், வெற்றி நம்மளுடையது, நீங்க கவலைப்பட வேணாம். சூரபத்மா உத்தரவிடுங்கள், இன்றைய போருக்கு நான் செல்கிறேன், நான் சென்று அனைவரையும் வென்று உங்கள் முன்னாடி நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவர் போருக்கு போற அப்படின்னது சூரபத்மனுக்கு ஒரு திருப்தியா இருந்தது. பரவாயில்ல இவர் போகிறார் அப்படின்னு சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த தர்மகோபன் வந்து என்ன பண்ணா திக்கு யானை வச்சிருக்கிறான். எப்படி திக்குன்னா, போய் தேவர்களை கைப்பற்றும் போது ஒரு திக்குக்கு திக்குக்கு ஒரு யானை இருக்கும். அதுல ஒரு பெரிய ஒரு மத்தக களிரை இவன் வந்து தன்னுடைய வாகனமாக வைத்து அந்த யானை மேலே அவன் அமர்ந்து கொண்டு போர் செய்வான். அப்படி யானை மேல அவன் வந்தான்னா அத்தனை படையும் நடுநடுங்கி போயிடும். அப்படி ஒரு தோரணையாக வந்து போர் செய்வதிலே வல்லபம் பொருந்தியவன். சரி, இவனை அனுப்பினால் இவன் வெற்றி வாகை சூடுவான் என்று சூரபத்மன் இவனையும் போருக்கு செல்ல அனுப்புகிறார். சூரபத்மனுடைய உத்தரவுக்கு இணங்க தர்மகோபன் அமைச்சர், மிக முக்கியமான மந்திரி, மிகப்பெரிய பலசாலி, மிக கொடுமையானவன். அவன் வந்து அந்த மத்த களிறு, அந்த களிருடைய பேர் என்னதுன்னா புண்டரீகம்னு சொல்லுவாங்க. அந்த களிறு திக்கு யானை. அந்த திக்கு யானையை இவன் வந்து தன்னுடைய வாகனமாக வைத்து இவன் வந்து அது மேலே ஏறி வந்து போர் செய்வான். அப்படி அந்த யானை மேலே ஏறிக்கொண்டு போருக்கு வருகிறான். போர் எப்போ? இன்னைக்கு என்ன அது, நான்காம் நாள் இரவு போர். ராப்பகலா நடக்குது போர். மூன்றாம் நாள் இரவு, மூன்றாம் நாள் அதிகாலை, நான்காம் நாள் காலை. இப்பொழுது இந்த மூவாயிரம் பேரும் மாண்டார்கள் என்ற தகவலை கேள்விப்பட்ட பிறகு இரவு போருக்கு வருகிறான். நான்காம் நாள் இரவு போருக்கு யார் வருகிறார்? அமைச்சன் தர்மகோபன் வருகிறான். இந்த பக்கம் காத்து கொண்டிருக்கிறார்கள், பானுகோபன் வருவானா அப்படின்னு சொல்லி வீரபாகு அப்படியே காத்து கொண்டிருக்கிறார். பார்த்தா போருக்கு இரவு போர். இரவுக்கு யார் போர்ல யார் வருகிறார்னா அமைச்சன் தர்மகோபன் யானை மேலே ஏறிக்கொண்டு அப்படியே படை வீரர்களை அழைத்து கொண்டு சும்மா பயங்கரமா வந்தான். வந்து பெரிய போர் நடக்குது. அவன் வந்து யானை மேல வர்றதுனால இந்த யானையும் மதம் பிடித்து அவனும் பயங்கரமான அந்த ஆயுதங்களை க பயன்படுத்தி எல்லாரையும் சேதாரம் செய்து வருகிறான். யானையும் ஆளுங்களை பிடிச்சி தூக்கி போடுது, மெரிக்குது, நெசுக்குது, எல்லாரையும் துன்பப்படுத்துது. பூதகணங்கள் பக்கம் நிறைய சேதாரங்கள் ஏற்பட்டது. வீரபாகு பார்த்தாரு, இவனை இதுக்கு மேல விடக்கூடாது, விட்டா பெருத்த சேதாரம் ஆகிவிடும் நம்ம பக்கம், நம்ம போனோம் உடனடியாக அப்படின்னு சொல்லிட்டு வீரபாகு தேரை கொண்டு போய் அவன் முன்னாடி நிறுத்தினார். அப்ப அவன் கேட்குறான், ஓ நீதான் தூதுவனா? தூதுவனாக வந்து நான் இல்லாத போது இவ்வளவு வேலையை செய்து போன்றவன் நீதானா? உயிருக்கு ஆசை இருந்தால் ஓடிப்போடு, உனக்கு உயிர் மேல் ஐயோ எனக்கு உயிர் போயிடுமேன்னு அப்படின்னு கவலையோடு இருந்தால் நீ இப்பொழுதே ஓடிவிடு, இல்லை என்றால் உன் உயிரை நான் குடித்து விடுவேன். ஏனென்றால் என்னுடைய குருநாதர், என்னுடைய தலைவர், அவர்கிட்ட நான் வாக்கு கொடுத்து வந்திருக்கிறேன்.
உன்னை வென்று கொன்று வருவேன் என்று. ஆகையால் நீ உயிர் மேல் பயம் இருந்தால் ஓடிவிடு அப்படின்றான். நான் வரும்போது நீ இல்லாதது உன்னுடைய நல்ல நேரம் நினைத்துக்கொள் அப்படின்றார் வீரபாகு. நான் வந்திருந்தான்னா முதல் அடி ஒன்னை தான் கொடுத்துருப்பேன், அன்னைக்கே உன்னை கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னார். பேசிக்கிட்டு இருந்தா ஆகாது, வா சண்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு யானை மேலே ஏறி அவன் பல விதமான அம்புகளை விடுகிறான். எல்லாரும் நிறைய பேர் சரிக்கிறார்கள். யானை போய் எல்லாரையும் இழுத்து போட்டு அடிக்குது, என்னென்னமோ பண்ணுது. உடனே என்ன பண்ணுச்சு யானை, வீரபாகு இருந்த தேரை அப்படி பிடிச்சி ஒரு இழு இழுத்துது. வீரபாகு தேர் உடைந்து அவர் கீழே விழுந்தார். கீழே விழுந்த பின்னாடி அவன் அம்பு எடுத்து அம்பு அலை அடிச்சான். வீரபாகு கையில் இருந்த வில் முறிந்து விழுந்தது. வீரபாகுக்கு கொடும் கடும் சீனமாகி போச்சு. என்னடா இது இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு வீரபாகு, மிகுத்த கோபத்துடன் அப்படி யானையுடைய துதிக்கை அப்படி பிடிச்சி மத்தகத்திலே நாலு அறை விட்டார். விட்டு யானையுடைய இது புஜத்தை அந்த இதுவை பிடிச்சி சுத்தி அப்படி தட்டா மேல மாதிரி சுத்தி அப்படி ஒரு விடு விட்டார். யானை மேலே அமர்ந்திருந்த தர்மகோபனுக்கு அப்படியே மயக்கமாயி போச்சு. அது மேல உட்கார்ந்து அப்படியே மயங்கி யானையோடு சேர்ந்து கீழே விழுந்தான். விழுந்த பின்னாடி எகிரி வந்தான். அவனை ஒரே அவன் கையில் இருந்த கதையை பிடுங்கி ஒரே அடி அடித்தார். தர்மகோபனும் மாண்டான். தர்மகோபன் இறந்து போனான். இந்த பக்கம் தேவர்கள் எல்லாம் ஒரே சந்தோஷம். பெரிய கொடிய அரக்கன் இவன். அதாவது ஒரு பதவியில் இருக்கிறவங்கன்னா ராஜாவை காட்டிலும் மந்திரி வந்து நல்ல, அதாவது அந்த அரசாங்கம் நல்லா நடக்கணும்னா மந்திரிகள் சரியா இருக்கணும். இப்போ இவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் அரசர் வந்து செயல்படுவார். அப்போ சூரபத்மனுக்கு நல்ல புத்திகளை சொல்லி நல்ல வழி காட்ட வேண்டியது இந்த மந்திரியுடைய அவசியம். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அவனை ஏத்தி விட்டு தேவையில்லாம அவனை கொடிய அரக்கனாக மாற்றினார். இவனும் கொடிய பெரியவன், அதனால இவன் சூதுகள் பல புரிந்து இன்னும் அவனுக்கு எரியிற எண்ணெயில பெட்ரோல் வித்துற கதையா இவன் செய்திருந்தான். அவன் அப்படிப்பட்ட அரக்கன் அவனையும் இன்று வீரபாகு மா தோக்கடித்து மாலடித்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சரியான உற்சாகமாக குதித்து வந்து வீரபாகுவை தோளிலே தூக்கி கொண்டாடினார்கள். வீரபாகு சொன்னார், இதெல்லாம் ஒரு வெற்றியா? இது வெற்றியா? பானுகோபனை வென்று வெல்தான் வெற்றி, அவனை வெல்ல வேண்டும், அதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரை அழைத்து கொண்டு சென்றார்கள். இவன் தர்மகோபன் அமைச்சன் இறந்தான். இவன் இறந்த செய்தியை ஓடி சென்று சூரபத்மனிடம் அவருடைய ஒற்றர்கள் ஓடி போய் சொல்கிறார்கள். ஓடி வருகிறார்கள் ஒற்றர்கள். சூரபத்மன் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறான். ஒற்றர்கள் ஓடி வந்தார்கள். மன்னர் மன்னா, அமைச்சன் தர்மகோபனும் மாண்டான் அப்படின்னா. நீங்கள் ஓடி வருவதிலே தெரிந்து கொண்டேன். ஒரு இறந்த செய்தியை கொண்டு வருவதற்கு இவ்வளவு சந்தோஷமாக வருகிறீர்கள், ஏன் தோல்வியில் உங்களுக்கும் ஆனந்தமா அப்படின்னா. மன்னர் மன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னாங்க. இறந்த செய்தியை கொண்டு வருவதற்கு இவ்வளவு வேகம் அப்படின்னா. இல்லை, உடனடியாக உங்களுக்கு தகவலை தெரிவிக்க வேண்டும்னு வந்தோம் அப்படின்னா. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மகோபன் இறந்தானா அப்படின்னு சொல்லி துயரத்தில் இருந்தான். அப்போ சூரபத்மனை பார்ப்பதற்கு அப்போ தர்மகோபனும் போயிட்டானே, அப்போ இந்த போர் இனி யாரை நம்பியும் சரியில்லை, இப்போ நம்மளே போருக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சூரபத்மன் அப்படி கிளம்பலான்னு நினைக்கும் பொழுது அவரை பார்ப்பதற்கு வந்தான் பானுகோபன். அப்பா அப்படின்னு சொல்லி, வா மகனே வா பானுகோபா வா அப்படின்னு சொல்லி அவனை அழைத்து, நடந்தது அனைத்தும் கேள்விப்பட்டாயா? வஜ்ரவாகு எங்கு சென்றான்? தூதுவனாக வந்து வீரபாகு அன்றே கொன்றான். இரண்யன் எங்கு போனான்னே தெரியல. அக்னிமுகன் அவனையும் வீழ்த்தி விட்டார்கள். மூவாயிரம் மைந்தர்களும் மாண்டார்கள். அமைச்சர் தர்மகோபனும் போரிலே மாண்டு விட்டார். நம் நிலைமை உனக்கு புரிகிறதா? என்ன செய்வதென்றே புரியவில்லை மகனே, பெருத்த துயரமாக இருக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு தன்னுடைய மகன்கிட்ட வந்து பார்த்தாயா பானுகோபா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பானுகோபன் சொல்றான், நடந்ததை எல்லாம் கேள்விப்பட்டேனப்பா, நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். தர்மகோபன் போயிட்டார், மூவாயிரம் பேர் மாண்டார்கள், இரண்யன் ஓடி போயிட்டான், அனைத்தையும் கேள்விப்பட்டேன். தந்தையே, உங்களிடம் ஒன்று இரண்டு வார்த்தைகள் நான் பேச வேண்டும் அப்படின்னா. சரி மகனே, என்ன சொல் அப்படின்னு சூரபத்மன் வந்து கேட்கிறார். அப்போ பானுகோபன் வந்து பேசுறான். மாயவள் தன் கொள் படையுடன் செருணரை மயக்கியே தூய நன்னீரிடை விடுத்தனன்.
ஆரது புகழ ஆயது காலை. என்ன சொல்றாரு அப்பா? பாட்டி மாயையுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த படையோடு பகைவர்களை நான் சென்று மயக்கி தூய நன்னீர் கடலிலே அவர்களை விடுத்தேன். அப்போ போய் சிலர் போய் முருகனிடம் தெரிவிக்க, அந் ஆயது காலை வேல் அது விடுத்தனன். அவன் போய் சொல்ல அந்த முருகன் வேலது விட்டு அவர் தம்மை விடுக்க வேலன், அவங்க எல்லாரையும் வேலவன் வந்து விடுவித்தார். அச்சேயினை வெல்வது கனவிலும் அரிது சொல்றான். மாயவள் தன் தொல் படையுடன் செருணரை மயக்கியே தூய நன்னீரிடை விடுத்தனன். ஆரது புகழ ஆயது காலை வேலது விடுத்தனன் அவர் தமை விடுவிக்க வேலன் சேயினை வெல்வது கனவிலும் இல்லையாமே என்றான். பேசுறது யாரு? பானுகோபன். பானுகோபன் வந்து அப்பா கிட்ட சொல்றான், அவனை வெல்வது கனவிலும் முடியாதுப்பா அப்படின்றான். எப்படி குதிச்சுக்கிட்டு போருக்கு போவான் பானுகோபன், எவ்வளவு ஒரு துணிச்சலானவன். அவன் வந்து இப்ப சொல்லியிருக்கிறான்னா இது பெரிய விஷயம். அது பானுகோபன் வந்து இப்ப சொல்றான், அப்பா அவனை வெல்றது ரொம்ப கனவிலும் நடக்காது. ஏன்னா நான் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டேன். ஆயா கொடுத்த பெரிய படையையே அவன் வேல் வந்து அதை ஒன்றும் இல்லாத பண்ணி போயிடுதுன்னா அவனை வெல்வது கனவிலும் நடக்காது. சேயினை வெல்வது கனவிலும் இல்லையாமே என்றான். உறுதி ஒன்று உனக்குரைப்போம் கேள். அப்பா ஒரு உண்மையை சொல்றேன் கேள். நன்னகர் உள்ளோர் சிறை விடுக்கினை. அப்பா சிறையில ஏன்பா நம்ம வைக்கணும்? எல்லாரையும் சிறை விடுத்துடலாம். பேசுறது பானுகோபன். அப்பா சிறை விடுத்துருவோம். நன்னகர் உள்ளோர் சிறை விடுக்கினை ஆறுமுகப் பெருமான் செற்றம் நீங்கியே வந்துழி மீண்டுடுவான். அப்பா சிறை விட்டுடுவோம்பா. சிறை என்ன எல்லாரும் போங்க அப்படின்னு சிறையை திறந்து நீங்கெல்லாம் போங்க அப்படின்னு விடுறது இல்லப்பா. அப்படி வேணாம். நீங்க போய் முருகர்கிட்டலாம் மன்னிப்புலாம் கேட்க வேணாம். ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே போய் கதவு திறந்து விட்டு அப்படியே நம்ம ஓரமா நின்றுடணும் மறைஞ்சு.
நம்ம திறந்து விட்டதாகவும் தெரியக்கூடாது, செக்யூரிட்டிகள் டைட்டா இல்லை, எல்லாம் தூங்குற மாதிரி இருக்கணும். அப்போ அவன் பாட்டுன்னு எழுந்து ஓடிடுவான். நம்ம அவனை போடணும்னு சொல்ல வேணாம், சிறை திறந்தாலே அவன் ஓடிடுவான். அப்போ நம்ம தெரியாத மாதிரி இருக்கணும், அவனை நம்மளே திறந்து விடணும். திறந்து விட்டுட்டு நம்ம தெரியாத மாதிரி இருந்துக்கணும். நம்ம செக்யூரிட்டியா கே அப்படின்னும் போது அவன் ஓடிடுற மாதிரி பண்ணிடலாம்ப்பா. நீங்க போய் அவன் காலில் கூட விழ வேணாம், மன்னிப்பு கேட்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். இப்போ ஒருவேளை இவங்க சிறையிலேருந்து வெளியே போனாங்கன்னா வந்திருக்கிறான் பாருங்க முருகன், அவன் வந்து என்ன பண்ணுவான், அப்படியே திரும்பி போயிடுவான். ஏன்னா அவனுடைய கொள்கையை அவன் மூணு தடவை நாலு தடவை சொல்லிட்டான்பா, நம்மளை கொல்றது அவன் நோக்கம் இல்லையா, இவங்களை சிறை விட்டுட்டு போகணும் அவ்வளவுதான், இவங்களை சிறை விட்டா போதும், அதுக்காக தான் வந்திருக்கிறான். இவங்க ஒருவேளை வெளியே வந்தாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், நம்ம கிட்ட சொல்லிக்காதையே வந்த வழியிலே போயிடுவான். இதுதான் நல்ல வழி. அப்பா நம்ம என்ன பண்ணணும்னா சிறையை திறந்து விட்டுருவோம்ப்பா, அவங்க பாட்டுன்னு போயிட்டோம். அந்த ஆறுமுக பெருமான் வந்த வழி மீண்டுடுவான். அதன் பின் ஈரில் காலம் நின் வளமும் நின்னிடம் இருக்குமாம். இப்படி ஒரு செயலை நம்ம செய்தோம்னு வச்சிங்களேன், எண்ணில்லாத காலம் உங்க செல்வமும் உங்க வளமும் நீங்க இருக்கிற அந்த பதவியும் அப்படியே நிலைத்து நிற்கும், நீங்க என்னைக்கும் இப்படியே இருக்கலாம்பா அப்படின்ட்டு பானுகோபன் வந்து அவர்கிட்ட சொல்றான். இப்போ பானுகோபன் என்ன சொல்றான், அப்பா நான் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஏன்னா நான் போர் செய்து வந்துட்டேன் அவங்கக்கிட்ட. அவங்க கிட்ட போர் செய்யும் போது நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்னன்னா, அவங்கள வெல்வது கனவிலும் நடக்காது. அவங்க வந்த நோக்கம் என்னன்னா இந்த சிறை வைத்திருக்கிறவங்கள மீட்டு விடணும், அதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம அவங்கள விட முடியாதுன்னு நம்ம பூட்டி வச்சிருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும், அவங்ககிட்ட மன்னிப்பும் கேட்க வேணாம், போர் செய்யாதன்னு சொல்ல வேணாம், சரணம் அடைய வேணாம். இந்த சிறையை திறந்து விட்டா போதும், வந்தவர்கள் எல்லாம் அவங்க பாட்டுன்னு ஓடிடுவார்கள். ஓடிவிட்டா வந்த முருகன் என்ன பண்ணுவான், அவங்கள விட்டுட்டாங்களே இனிமேல் நம்ம ஏன் அவங்ககிட்ட போர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்த வழியே அவன் கைலாயம் போயிடுவான். அப்படி போனோம்னா இந்த வாழ்வு மிஞ்சும், இந்த செல்வம் என்னைக்கும் நீங்க இந்த பதவியில் இருக்கலாம், நீண்ட காலம் இப்படியே வாழ்ந்து ஆட்சி செய்யலாம்ப்பா. தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கப்பா. முருகனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டாம், சிறையையும் அப்படியே நைஸா திறந்து விட்டுடலாம், நமக்கு வாழ்க்கை மிஞ்சும் அப்பா அப்படின்னு சொல்லி பானுகோபன் வந்து தெரிவிக்கிறான். சூரபத்மன் வந்து பானுகோபன் கிட்ட பேசுறான். பானுகோபா, போர்ல நம்ம நல்ல நீண்ட தூரம் வந்துட்டோம், அதெல்லாம் கடந்து நம்ம ரொம்ப தூரம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் திரும்பிலாம் போக முடியாது, போக முடியாது. நான் நிறைய தூரத்தை கடந்து வந்துட்டேன் பானுகோபா. இப்போ வந்து நான் இதுக்கப்புறம் இல்லை போர் செய்ய முடியாது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஏற கட்டி கொண்டு வர முடியாது. நான் எங்கேயோ தூரம் வந்துட்டேன்.
இப்போ நீ சொல்ற இல்லையா, இப்படி தெரியாத மாதிரி திறந்து விட்டுடலாம், அவங்களும் போயிட்டாங்கன்னா அந்த முருகன் வந்த வழியே போயிடுவான், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கலாம்னு நீ சொல்ற. இந்த போருக்காக எத்தனை பேர் உயிர் தியாகம் செய்தார்கள்? இந்த போருக்காக எத்தனை பேர்டா தியாகம் செய்தார்கள்? வஜ்ரபாகு இறந்தான், தாரகன் இறந்தான், அக்னிமுகன் இறந்தான், மூவாயிரம் புத்திரர்கள் மாண்டார்கள், அமைச்சன் இறந்தான். இத்தனை பேருடைய உயிர் சென்று விட்டதே. இப்போ நீயும் நானும் தப்பித்து கொண்டால் போதும்ட்டு போரை நிறுத்தி விடலாம்னு சொல்றியே, இது சரியா பானுகோபா? இது சரியா? நீ ஒரு விஷயத்தை கவனி. ஒருவேளை நீ சொல்வது போல் நான் அவர்களை திறந்து விடுறேன்னு வச்சுங்க, அவர்கள் எல்லாம் போயிடுவார்கள், நீ சொன்ன மாதிரி அந்த முருகனும் போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? திருமால் என்ன பண்ணுவாரு? சூரபத்மா, வைகுந்தத்திலே ஒற்றை அதிகமா இருக்குது, ஆயுத பூஜையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது, நீ வர வேணாம், உங்களுடைய ஆளுங்க யாருன்னா இருந்தா அனுப்பிவிடு, ஒற்றெல்லாம் நிறைய இருக்குது அடிக்கணும்னுவா. அந்த நான்முகன் சூரபத்மா, புத்தகங்கள் நிறைய என்னுடைய சத்தியலோகத்திலே சிதறி கிடக்கின்றன, நீயோ இல்லை உன்னுடைய மகன் பானுகோபனோ இல்லை உங்களிடம் இருப்பவர்கள் யாரோனும் வந்து உழவார பணி செய்து விட்டு செல்லுங்கள் அப்படின்னு கூப்பிடுவோம். நீ என்ன சர்வசாதாரணமா நினைச்சிட்டியா? ம் இதுல தொழில், இளமை, ஆற்றல், வெறுக்கை, வீரம், யாக்கை இவையெல்லாம் நிலையல்ல. இந்த உலகத்துல நம்ம செய்யற தொழில், பெறுகின்ற பணம், பதவி, இந்த உடல், நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய பலம், இது எதுவும் உலகத்துல நிலை இல்லாம ஒரு நாள் போயிடும். ஒன்னே ஒண்ணுதான் நிலையானது, மானம். மானம் மட்டுமே நிலையானது மைந்தனே. அந்த மானத்தை விட சொல்கிறாயே, இது நியாயமா? நீ ஆயிரத்தெட்டு அன்றம் வென்றது கூட நிலைக்காதுடா. அவ்வளவு காலம் நான் செய்த தவம் நிலைக்காது. ஆயிரத்தெட்டு அண்டத்தை தன் கண்ட்ரோல்ல வைத்திருந்தான் சூரபத்மன், அதுவும் நிலைக்காது. அவர்களுக்கு பயந்து நடுங்கி வந்தான், அவுணர்களை சிறை விடுத்தான். அந்த சொல் வந்து காலத்துக்கு நிற்கும் மகனே. அது பெரிய அவமானம் அல்லவா? அது மிகுத்த அவமானமாச்சே எனக்கு. ஒன்று வந்துட்டோம், ஒன்று சாவணும், இல்லை அவங்களை வென்று வாழணும்.
என் உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர சிறையிலிருந்து யாரையும் நான் விடுவிக்க மாட்டேன் அப்படின்னு சூரபத்மன் வந்து பானுகோபனிடம் தெரிவிக்கிறான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.